ய தமிழ் சினிமாவுக்கு கொண்டதே சூப்பர் ஸ்டார் தான் விமர்சனங்கள்லாம் இப்போ சொல்றாங்க படம் பார்த்துட்டு போய் பத்து நிமிஷத்தில் படம் மொக்கடான்னு டைப் பண்றாங்க அது விமர்சனம் பண்ற டோன்ல ஒரு தண்ணியம் இருக்கணும் படம் எடுத்துக்காங்க அந்த படத்தை பற்றி பார்க்கும்போது அப்படி வந்தாங்காமா அது அந்த மாதிரி போயிடுது மூணு நாள் வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் சார் அதான் ஒரு திரைப்படத்துடைய வர வாழ்க்கை காரில் வந்து உட்காந்துட்டு பார்த்துட்டு வச்சுட்டு பார்த்துக்க மறுபடியும் பில் அடிச்சுட்டாங்க நாங்கள் உள்ள போய் படம் பார்க்க போல மீதி எல்லாம் நான் வந்து சொல்கிறேன் பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போனேன் இது ரிவியூவா அப்படிப்பட்ட படத்தை விமர்சனம் என்ற பெயரில் கொள்ளாதீர்கள் மேடையில் சூப்பர் ஸ்டார் உள்ளிட்ட திரையுலக ஜாம்பவான்கள் அனைவருக்கும் அதே போல் மேடையில் இடம் இல்லாத காரணத்தினால் எதிரே அமர்ந்திருக்கின்ற திரையுலக ஜாம்பவான்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய இந்த இடத்துலேருந்து பேசுகிறதுனால மரியாதை கலந்த வணக்கங்களை தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் எனக்கு மைக்கில் அவ்வளோவா பேச வராது அப்படி பேச ஆரம்பித்தா நிறுத்த வராது ஆனால் இது வந்து அன்னை இல்லம் அன்னை இல்லம் என்று சொன்னார்கள் இது அன்னை இல்லம் மட்டுமல்ல தந்தை இல்லம் இது அன்னையில் அன்னை என்பது பெயர் ஆனால் இங்கு உறைந்த தெய்வம் இன்னமும் ஆன்மாவாக இங்கே இருந்து கொண்டு எல்லோரையும் வாழ்த்தி கொண்டிருக்கின்ற மாபெரும் தெய்வம் நடிகர் தலகம் செவ்வாஜி சிவாஜி ஆன்மா உங்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறது திஸ் ஹவுஸ் இஸ் அ டெம்பிள் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் இப்படிப்பட்ட இடத்துல இந்த நிகழ்ச்சியை நடத்துவதே விக்ரம் பிரபுக்கு கிடைத்த மிகப்பெரிய பிளஸ்ஸிங் மிகப்பெரிய பிளஸ்ஸிங் நான் விக்ரம் சார் கூட நடிச்சிருக்கிறேன் பிரபு அண்ணன் கூட நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறேன் ஆனால் விக்ரம் பிரபுவோட நடிக்கவே இல்லை விக்கி கூட நிக்கி கூட சேர்ந்துருச்சு புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க புரியாதவங்க புரிஞ்சவங்க போய் கூட நிக்கி கூட சேர்ந்துருச்சு ஆனால் விக்கியோட விக்கி மட்டும் சேர முடியல இதை நான் விற்காம ஸ்ட்ரைட்டா சொல்றேன் இது வந்து பெரிய பிளஸிங்ஸ் விக்ரம் பிரபு சாருக்கு அதாவது நீங்கள் நடிப்புலகின் தந்தையின் பேரனாக பிறந்தது உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிளஸிங் அடுத்தாப்பில் மிக உயர்ந்த மனிதராக விளங்கக்கூடிய பிரபு அண்ணரின் மகனாக பிறந்திருப்பார்கள் அது அதை விட பெரிய பிளஸிங் அதற்கப்புறம் பிரபு சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னசென்ஸ் இன்னசென்ஸ் பிரபுசார் ஒரு பண்பட்ட நடிகர் மிகப்பெரிய நடிகரின் புதல்வர் தமிழ்நாடு முழுவதும் தெரிந்த மிகப்பெரிய குடும்பத்தின் வாரிசு ஆனால் இந்த மாதிரி ஒரு அன் அசூமிங் இன்னசென்ட் பெர்சன் திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை இன்னசன் எங்க எப்படி தெரியுமா உதாரணத்துக்கு சொல்றேன்ன இப்போ ஒரு ஷார்ட்ல நின்னம்னா அப்படி பார்ப்பார் அண்ணன் எங்களை தான் விவேக் கவா எதா ஓ ஷர்ட் எதோட நல்லா இருக்குது அண்ணே இதானே காசிமர் கொடுத்தாரு. ஏய் அப்படி இல்லடா அண்ணே வீரோட. நீ எந்த கூட நல்லா இருந்தீரே. ஏய் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு அதை நான் சொல்ல முடியாது. அது இங்கிலீஷ்ல எஸ்ட்ரே அரபி. தமிழ்ல சொன்னா உடனே கண்டுபிடிச்சிடுவீங்க. அதை சொல்லிடுவாரு. உடனே அண்ணே இப்ப என்ன எக்ஸ். கிட் தி யூ பேபி. அப்படி சொல்லிடுவாரு. அந்த இன்னசென்ஸ். ஆனா ஒரு விஷயம் தெரியுமா? கன்னியாக இருக்குது அவங்க கிட்டே தெய்வம் வராது தெய்வம் நிற்காது இஃப் யூ ஆர் ஸோ இன்டெலிஜென்ட் யூ ஆர் ஸோ கன்னி காட் வில் சி தட் யூ கேன் டூ ஹவர் ஓன் திங் பிகாஸ் யூ ஆர் கேட்க யூ ஆர் ஸோ உனக்கு குய்தி இருக்குது யுக்தி இருக்குது நாலேஜ் இருக்குது ஒரு விஷயத்தை உன்னால் செய்து பிடிக்கக்கூடிய அந்த கன்னிங்னஸ் உனக்கு இருக்குது யூ கேன் டூ இட் அப்படின்னு தெய்வம் இறை பிரபஞ்சம் சக்தி உன் கூட வராது ஆனால் இன்எஸ்என்ஸ் இருந்தது வைங்களேன் ஐயோ பாவம் இவனுக்கு யாரும் கிடையாது நம்மளாம் எது போனோனுக்கு கடவுள் இறங்கி போகும் அதுதான் பிரபு சாருக்கு இருக்கு அதானே இந்த இடத்துல நான் எமோஷ்னலாக இந்த வீட்டில் நான் ரெண்டு பேருக்கும் கண்டெக்ட் பண்ணணும் அந்த ரெண்டு பேரும் நீங்கள் அனுப்பிங்க சிவாஜி சாருன்னு இல்லை கடந்த ஒன்றரை வருஷமா ஒரு பெரிய எமோஷ்னல் டர்மாயிலிருந்து நான் வெளியே வந்திருக்கேன் பெரிய கஷ்டத்தில் வந்து அது எந்த தகப்பனுக்கும் வரக்கூடாத கஷ்டம் ஆனால் அந்த கஷ்டம் எனக்கு வந்தப்போ ஒடி வந்து என்னுடைய வீட்டு தெருவில் நின்றார் பிரபு சாரும் அண்ணியும் அதை நான் என்னால் என் லைஃப் லாங் நான் மறக்க மாட்டேன் இன்னொன்று ஒரு படம் ரெண்டு பேருக்கு மெயினாக தேங்க் பண்ணணும் அதுக்கப்புறம் நான் படத்தை பற்றி வரேன் ஏன்னா எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக பேசிட்டு போயிட்டாங்க நான் கொஞ்சமாவது தான் அவங்களுக்கு ஃபுட்டேஜ் கிடைக்கும் என்னென்னா ஒன்றும் இல்லை சிம்பிளாக பிடிச்சிடுறேன் ஒரு படம் திருநெல்வேலின்னு ஒரு படம் அந்த படத்தை அண்ணன் பார்த்துட்டு பிரபு அண்ணன் தான் அதில் ஹீரோ அந்த படத்தை பார்த்துட்டு ஏய் இதுல காபடி கொஞ்சம் கபியா இருக்கான் இந்த விவேக்குடு புதுசாக ஒரு பையன் வந்திருக்கான் அவனை கூப்பிட்டு அவர் ட்ராக் எடுத்து சேருங்கன்னு சொன்ன அந்த திருவாய் மலர்ந்த நேரம் பிரபு சார் தான் சொன்னார் உடனே கொண்டாந்து படத்தை போட்டு காட்டினாங்க படத்தை ஃபுல்லாக பார்த்தேன் பார்த்தா ஒரே ஜாதி சண்டை அது இதுன்னு போக்குவரத்து ரத்த கிளறி அண்ணன் வந்து சண்டை போடுறாரு அங்கே கரம் ஒரு பக்கம் சண்டை இருக்கான் ஒரே பிரச்சனை படம் ஃபுல்லாக ஜாதியை வச்சு அப்போ சொன்னாங்க ஏன் இதையே நம்ம வந்து ஒரு நையாண்டி செய்து ஒரு ட்ராக் பண்ணால் என்ன கிராமத்தில் இருக்கின்ற அதாவது தெய்வங்களை குறை சொல்லலை கிராமத்து மக்களது இருக்கின்ற சில சடங்குகள் மூட பழக்க வழக்கங்கள் ஒரு பள்ளி தொடையில் விழுந்துட்டா அன்னைக்கு அவன் கடையை சாக்கிரலாம் நான் கூட அந்த படத்தில் சொல்லுவேன் ஒரு என்ன ரொம்ப தொடையா அதில் பள்ளி விழுந்தால் உனக்கு என்னடா போய் கடையே தடடா அப்படின்னுலாம் டயலாக் எழுதுடும் அதில் அதை ஃபுல்லாக எழுதி அதை ஷூட் பண்ணும்போது அதுக்கப்புறம் நான் அதை அதுக்கு ட்ராக் எழுதினேன் ந நடித்து கொடுத்தேன் நடிக்கும்பொழுது யாரும் சிரிக்கவில்லை நடித்ததை எடுத்து போட்டு எடிட் பண்ணும்போது எடிட்டர் முறைச்சாரான் டேரக்டர் இது ஒரு காமெடினு எடுத்து கொண்டாந்து வச்சுருக்கேன் ஒரு பஞ்சு கூட இல்லை இது ஒரு காமெடியாக யார் இந்த பையனை கிட்டிருக்காரு அதுக்கப்புறம் அதை டப் பண்ணும்போது என்ஜினியர் கடுப்பாகவே டப் பண்ணார் இதெல்லாம் ஒரு காமெடின்னு பேசிக்கிட்டு இருக்கேன் ஆனால் ஃபைனல் ப்ராடக்ட் வந்து தேவி ஸ்ரீதேவி தேட்டரில் ரிவ்யூ போட்ட பொழுது அதை தூக்கி வைத்து கொண்டாடியது இந்த பத்திரிக்கைக்காரர்கள் ஊடகங்கள் முதல்ல ஊடகங்கள் தான் முதல்ல கொண்டாடினாங்க அதுக்கப்புறம் ரஜினி சார் அந்த படத்தை பார்க்க வந்தாங்க சார் மறந்துருப்பாங்க ஏன்னா அவருக்கு எத்தனையோ நல்ல நிகழ்வுகளில் இது ஒன்று ஆனால் எனக்கு இதுதான் மெயின் நிகழ்வு என் லைஃப்பில் பிளாக் கலர் கொடுத்தா போட்டு ஸ்டைலில் வருவா தெரியுமா தலைவன் அது பிளாக் கலர் பிளாக் அண்ட் பிளாக் போட்டிருந்தால் மஞ்சள் கலர் சட்டை போட்டிருந்தேன் படம் முடிச்சோட நீங்கள் தனியாக கூட்டு போய் வேறு மாதிரி இது உங்களுக்கு வேறு மாதிரி பேர் கொடுக்கும் இனிமேது கருத்துக்காப்டி இது இது ஸ்டைலே ஃபாலோ கருத்து சூப்பர் அப்படின்னு எனக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆக உனக்கு வந்து அப்புறம் விக்ரம் பிரபுக்கு தாத்தாவுடைய பிளஸிங்ஸ் இருக்குது அப்பாவுடைய பிளஸிங்ஸ் இருக்கு எல்லாவற்றுக்கு இந்த இசை வெளியீட்டை நடத்துகிறாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போல் ஒரு பிளஸ்ஸிங்ஸ் உள்ள சோல் சமீபத்தில் யாரும் கிடையாதுங்க அது அவர் ஒத்துக்கிறாரா இல்லையா எனக்கு தெரியாது இந்த வீட்டில் இது நடக்கிறது பெரிய விஷயம் மற்ற இடத்துல மெடிடேஷன் பண்ணால் உங்களுக்கு அந்த காம்னஸ் வர்றதுக்கு லேட் ஆகுதுன்றான் ஆனால் ஹிமாலயஸில் போய் மெடிடேஷன் உட்காந்தா படக்கிட்டு வருதுன்றான் அது மாதிரி தான் நடிகர் தலகம் சிவாஜி கணேசன் சார் வீட்டில் நடக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு ஆன்மீக பலம் இருக்கிறது அது நிச்சயமாக ஜெயிக்கும் ஆக சூப்பர் ஸ்டார்க்கு இருக்க பிளஸ் நீ யோசிச்சுட்டு பாருங்கள் உலகம் முழுக்க தெரிந்த ஒரு மாபெரும் பாப் அதாவது தன்னுடைய சொந்த சொத்து எஸ்டேட் எல்லாத்தையும் அவன் பாட்டை கேட்டு எழுதி வைக்கிறான் அவன் பாட ஆரம்பிச்சனா எழுத்தாப்பில் இருக்கிற ரசிகர்கள்லாம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி சட்டையை கிழிக்கிறான் அவன் ஒரு லெஜண்ட் ஐம்பதாவது வயசுல இந்த உலகத்தை விட்டு போய்விட்டான் மைக்கேல் ஜாக்சன் அவனுக்கு கிடைக்காத பிளஸ்ஸிங் ஜாக்கி சன் உலக சினிமாவின் சூப்பர் ஸ்டார் என்று கொண்டாடப்படுகின்ற ஜாக்கி சன் அவருக்கு கிடைக்காத பிளஸ்ஸிங்ஸ் இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் என்று சொல்லப்படுகின்ற சொல்லப்படுகின்ற வட இந்தியாவின் அமிதாப் பச்சன் அவருக்கு கிடைக்காத பிளஸிங்ஸ் இதுவரைக்கும் கிடையாது பேசியது என்றால் அது கபாலி படத்தை பத்தி அந்த ஒரு பிளசிங்ஸ் வேற யாருக்குமே கிடைச்சது அதுவும் மீண்டு வருகிறார் மீண்டும் புது உயிர் எடுத்து வருகிறார் புது உயிர் எடுத்து வந்து மீண்டும் கலைப்பணிக்கு ஆண்டவன் உங்களுக்கு கட்டளை சார் இது மாதிரி ஒரு பிளஸ்ஸிங்ஸ் உள்ளவங்க கையால் அமிதாப் பச்சன் சொல்கிறாரு என்னையும் வந்து எல்லாரும் இந்தியாவுக்கு சூப்பர் ஸ்டார் இருக்கிறாங்க நான் இல்லைடா உண்மையான சூப்பர் ஸ்டார் தமிழ்நாட்டில் ரஜினி சார் இருக்காரு அவர் தான் உண்மையான சூப்பர் ஸ்டார்னு ஒரு சூப்பர் ஸ்டார் சொல்கிறாரு இது கூட என்ன பிளஸ்ஸிங்ஸ் வேணும் விக்ரம் பிரபு இந்த பிளஸிங்ஸ் எல்லாம் தான் உங்களை வந்து தூக்கிட்டு போக போகுது அந்த சூப்பர் ஸ்டாருக்கு சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டத்தை கொடுத்த தானு சார் இந்த மெடல் இருக்காருங்க விஷால் அதாவது ரீசன்ட் டைமில் ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் வள்ளுவர் அது மாதிரி ஒரு எடுத்துக்கிட்ட விஷயத்துக்காக உழைத்து ஒரு பெரிய ஜெயிப்பை கொண்டாந்து வைத்திருக்கிறார் விஷால் அவர் ஆரம்பத்திலிருந்தே இந்த திருட்டு விசிடிக்காமல் கடக்கடையாக போந்து சண்டை போடுறது தான் ஒரு ஹாபி இவ்வளவு நாள் பலம் இல்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாரு இனிமேல் தலைவர் என்ற பலத்தோடு சண்டை போடுவார் அது ஒருவர் ஆக அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இந்த இசை நிகழ்ச்சியின் நாயகன் சான்றோட்தான் இந்த சான்றோடனை கடைசி இந்த சான்றோடனுக்கு எனக்கு பிடிச்ச என்ன விஷயம் தெரியுமா அவருடைய ஹியூமிலிட்டி பெருக்கத்தில் வேண்டுமாம் அடக்கம் நார் வள்ளுவர் பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோடா நார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அது மாதிரி அவருடைய ஹியூமிலிட்டி அவர் அமைதியாக இருக்கார் ஆனால் உள்ளுக்குள்ள ஆயிரம் விஷயம் இருக்கு இவரை கிட்டத்தட்ட ஒரு வருஷமா தனுஷ் வந்து தனுஷ் இந்த ஷாண்டோட ஒரு வருஷமாக வந்து உருட்டி திரட்டி மிரட்டி அவரை என்னென்னமோ பண்ணி போட்டு புடம்போட்டு கம் அவுட் வித் பெஸ்ட் மியூசிக் பவர் பாண்டி இந்த பவர் பாண்டியோட மியூசிக்கு இந்த படத்துக்கு ஒரு சின்ன ஃபோர் ரன்னர் மாதிரி வந்திருக்குது அதே போலதான் இந்த படத்திற்கும் சிறந்த இசை தான் அவர் கொடுப்பார் ஏன்னா ஹி ஹஸ் காட் அ வெரி ரிச் நாலேஜ் இன் கர்நாட்டிக் மியூசிக் அண்ட் வெஸ்டர்ன் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் தனுஷ் அதை வந்து ஆத்தென்டிக்காக சொன்னார் அவர் இப்ப நிக்கி கல்ராணி மற்றும் ஆர் டி ராஜசேகர் ஆர் டி ராஜசேகர் வந்து ஒரு அன்பிலீபிள் அரக்கன் கேமராவை கையில் கொடுத்துட்டா இப்போ தான் ஆள் பாதி உடம்பாக இருக்கேன் என்ன ப்ராப்ளம்னு தெரியல லிக்விட் ஃபுட்டை குறைஸ்டார் போட புரிஞ்சவங்க புரிஞ்சிக்கங்க புரியாதவங்க புரிஞ்சவங்கிட்ட கேட்டு தெரிஞ்சு லிக்விட் டயட்டில் இருக்கார் நம்ம ஸோ நல்ல டேலண்ட் உள்ளே சேர்ந்துருக்குது நிக்கி கல்ராணி இஸ் அ டாலிங் ஆஃப் த மாஸ் எல்லாருக்கும் ஒருத்தர் பிடிக்கணும் அந்த பிடிச்ச முகம் வந்து நிக்கி கல்ராணியுடைய முகம் ஸோ எல்லாருக்கும் பிடித்தவர்களாக இதை திறமை மட்டுமில்லை அழகு மட்டுமில்லை எல்லாம் கலந்த ஒரு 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 பேக்கேஜாக இந்த நெருப்புடா படம் வந்திருக்குது அது மட்டும் இல்லை நெருப்புடான்ற அந்த வார்த்தை அசைச்சு எல்லோரும் சொன்ன மாதிரி ஒரு ஃபயர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற படத்துக்கு நெருப்புடான்றதை விட ஒரு பொருத்தமான டைட்டில் வேறு இருக்க முடியாது அதை பண்ணியிருக்காங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் இதில் ஒரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன் ராம்குமார் சார் அவரை மாதிரி ஒரு கம்போஸ்ட் பர்சனாலிட்டியை பார்க்கவே முடியாது அவரை மாதிரி ஒரு பிரச் இதுக்கு கைத்தட்டிலாம் நம்ம எதுக்கு தட்ட போகிறோம் அவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு அவருக்கு கை தட்டலாம் எப்படி இதில் இருக்க எல்லாருமே ஒரு வேளை இந்த வீட்டில் சாப்பிட்ருப்போம்னு நினைக்கிறேன் நான் ஒன்று சொல்கிறேங்க ராம்குமார் சார் வந்து எப்படிப்பட்ட பிரச்சனையும் கூலாக டீல் பண்ணி கம்போஸ்டாக இருப்பார் எந்த சூழ்நிலையும் ஒரு நெகட்டிவாகவோ ஒரு திட்ட மாதிரியோ ஒரு அபியூ அபியூசிவாகவோ ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார் இஸ் சச் எ ஜெம் அவர் வந்து பாருங்கள் அந்த கூட்டத்தில் க்ரௌடில் அவர் ஒரு ஓரமாக உட்காந்துருக்கார் அவர் தான் வாசு சிவாஜி த பாஸ் பக்கத்தில் உட்கார வேண்டிய பாஸ் அவர் ஆனால் அவர் வந்து ச பீஸ்ஃபுல்லாக அங்கே உட்காந்துருக்கிறாரு இவங்க அத்தனை பேருடைய பிளெஸ்ஸிங்ஸும் இங்கே இருக்கிறது இந்த வீட்டில் உணவருந்திய ஒவ்வொருவரும் வாழ்த்தினாலே இந்த படம் மாபெரும் வெற்றி பெறும் மாபெரும் வெற்றி பெறும் இது எல்லாத்துக்கும் மேலே தாத்தாவின் அருள் இப்போ விக்ரம் பிரபுக்கு முழு முழுமையாக இருக்கிறது ஏன்னா அபர்ஷன் இல்லாத ஒரு ஃபேஸ் விக்ரம் பிரபு நீங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் தமிழ்நாட்டில் உங்கள் முகத்தை நம்ம வீட்டு பையன் அப்படின்ற ஒரு அது வந்து ஃபேஸ் இஸ் எ யூனிக் ஃபேஸ் இது ஸ்ட்ரைட்டு ஹீரோ ஃபேஸ்ன்னு சொல்ல முடியாது பிரபு சார் பார்க்க சப்யா இன்னமும் என்ன அழகு இப்போ கூட நிக்கி கல்ராணியோட ஒரு படம் பண்ணலாம் அவர் பட் பிரபு சாருக்கு அந்த அந்த என்னதான் கோவப்பட்டாலும் அந்த குழந்தைத்தனம் அந்த இன்னசென்ஸ் ஃபேஸில் இருக்கும் அது சொல்லிட்டே போகலாம் அவரை பற்றி நான் அதுக்கு தனியாக இன்னொரு மேடை இங்கே சாப்பாடு போட்டு போடுங்க பேசுகிறேன் அது ஆனால் வந்து விக்ரம் பிரபுவோட பேச ஃபேஸ் இருக்கே அது வந்து கரடுமுடான பாத்திரங்களே எடுத்துச்சு ஆக்ஷன் இப்போ தான் உள்ளே வர அதனால் எல்லா விதமான பாத்திரங்களையும் பண்ணக்கூடிய ஒரு ஹாலிவுட்டில் ஒரு ஆக்டர் இருப்பார் இதே மாதிரி மூவ் கூட ஒரு பேர் எனக்கு மறந்துவிட்டேன் அவர் பியானோன்ற படத்தில் நடிச்சுக்கார் கிங்காங் படத்தில் நடிச்சிருக்கிறாரு ஸோ அது போல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபேஸு அதனால் நிச்சயமாக எல்லாருடைய பிளஸ்ஸிங்ஸும் உங்களை பெரிய இடத்திற்கு அழைத்துச் சொல்லும் என்று கூறி அந்த விமர்சனங்கள்லாம் சொல்கிறாங்க படம் பார்த்துட்டு இருக்கும் பத்து நிமிஷம் படம் மொக்கடான்னு டைப் பண்ணுறாங்க அப்புறம் படம் வந்து அன்னைக்கு ஈவினிங்கே பாதிப்படம் போயிட்டு போது காரில் வந்து உட்காந்து ரிவியூ சொல்கிறான் காரில் வந்து உட்காந்து இன்ட்ரல் வரைக்கும் அவன் படமே பார்த்துருக்கான் காரில் வந்து உட்காந்துட்டு எப்போ வந்துட்டு இருக்கேன் வச்சுட்டு இருக்கேன் பார்த்துருக்கேன் மறுபடியும் பில் அடிச்சிட்டாங்க நாங்கள் உள்ளே போய் படம் பார்க்க போகிற மீதி என்னென்றதை நான் வந்து சொல்கிறேன் பா இப்படின்னு சொல்லிட்டு போகிறேன் இது ரிவியூவா இதுவா விமர்சனம் படத்துக்கு எத்தனை கோடிகள் போட்டு ஒரு தயாரிப்பாளர் படம் எடுக்கிறாரு தெரியுமா எத்தனை ஆயிரம் பேர் அந்த படத்துல வேலை தெரியுமா அந்த படத்தினால் பல ஆயிரம் குடும்பங்கள் உணவு அடுப்பேறின்னு உணவு தெரியுமா கொஞ்சம் புரிந்து கொண்டு படத்தை ஒரு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நான் சொல்கிறேன் அன்னைக்கிளின்ற படம் இரண்டாவது வாரம் தான் பிக்காயிரத்தி எழுபதுல வந்து அன்னைக்கு இந்த மாதிரி மீடியா இருந்து கிளி கிழிந்து கிழிச்சு போட்டு நமக்கு இளையராஜான்ற ஒரு மகா இசை மேலே கிடச்சிருக்க மாட்டாங்க ஒரு பண்பெட்ட நடி சிவகுமார் அவரின் நடிப்பையோ சுஜாதா அவரின் நடிப்பையோ நமக்கு இப்போ நம்ம பார்த்துருக்க முடியாது மூணு நாள் வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் அதான் ஒரு திரைப்படத்துடைய வாழ்க்கை ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் போராடி ஒரு படத்துக்கு தனுஷ் தான் பாருங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் தூங்கவே மாட்டார் அவரு தனுஷ் அந்த படத்தை முடிக்கிற வரைக்கும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அதே வேலையா இருக்கிறார் சில விஷயங்களை தீர்மானிக்கிறார்கள் சினிமா சந்திரமுகியை பார்த்துட்டு அங்க ஆப்தமித்ரான்ற படத்தை பாக்கிறார் சூப்பர் ஸ்டார் பார்த்து இதை தமிழில் எடுக்கணும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேயை தமிழ் சினிமாவுக்கு கொண்டாந்ததே சூப்பர் ஸ்டார் தான் நீங்கள் பேய கலாச்சாரத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் பத்து வருஷமும் ஓடிட்டு இருக்கோம் முத முதல்ல பேயை கொண்டாந்து விட்டு அந்த சீஷோ பெர்னியா எல்லாம் முத முதல்ல இதை படம் பண்ணுன்னு சொல்கிற அந்த தீர்க்க தரிசனம் சூப்பர் ஸ்டார்கிட்ட இருக்கு ஸோ அவர் கையால் வெளியிடப்படுகின்ற ஆடியோ கிட்டாகும் அப்படிப்பட்ட படத்தை விமர்சனங்கள் என்ற பெயரில் கொள்ளாதீர்கள் அதுவும் விமர்சனம் பேசுகிற டோன் ஒன்று இருக்குது சார் தானுசர் உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன் அது விமர்சனம் பண்ணிக்கின்ற ஒரு டோன் அந்த டோனில் வந்து ஒரு க ஒரு கண்ணியம் இருக்கணும் ஒரு கண்ணியம் இருக்கணும் அந்த விமர்சனம் பண்ணுற டோனில் ஒரு கண்ணியம் இருக்கணும் படம் எடுத்துக்காங்காமா அந்த படத்தை பற்றி பார்க்கும்போது அப்படி வந்தாங்காமா அப்படி அந்த மாதிரி போய்டு ஸோ அப்படி இல்லாமல் கௌரவமாக கண்ணியமாக படத்தை விமர்சனம் செய்யுங்கள் இந்த படத்தையும் மிகப்பெரிய வெற்றி அடையவேங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி அது சுந்தரிசா இருக்கு தெரியும் மூணு மணி நேரம் ஷூட்டிங் நிப்பாட்டி சாப்பிட்டோம் தயவு செய்து இந்த ரிவ்யூ வந்து ஒரு மூணு நாட்கள் கழிச்சு போடுங்க லிட்டரலி ரிப்பிங் ஃபிலிம்ஸ் அப்பா டிப்பிக்கல் எக்ஸாம்பிள் தனுஷ் இருக்காப்ல நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி இல்லைனா உங்களோட பேரை போட்டு இது வந்து மக்களோட கருத்து அப்படின்னு போடாதீங்க ஹாஸ்பிட்டாலிட்டி ஓவ் ஹியர்ஸ் ஒன் ஆ த பெஸ்ட் இன் தமிழ்நாடு ஒரு நடிகர் சங்கம் பொதுச் செயலாளராக ஒரு நடிகனா ஒரு மனிதனாக நான் உங்களை கேட்க